அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ரொம்ப பசிக்குது இப்போ என்ன பண்ணுறது வீட்லேயும் சாப்பிட ஒன்றும் இல்லை வெளியேயும் போக முடியல கையில் காசும் இல்லை ஏப்பா எப்படி இருக்க நான் நல்லா இருக்கேன் நீ எப்படி இருக்க நானும் நல்லா இருக்கேன் ஆமாம் பொங்கல் வந்துட்டே இருக்கு என்ன பண்ண போற பொங்கல் வந்தால் சாப்பிட வேண்டியதான் வேறு என்ன பண்ண முடியும் அதுவும் சரிதான் சத்த நேரம் டிவியை பார்க்கலாம் ஏப்பா டிவி ஓடுதில்ல அது எப்படி ஓடும் அதுக்கு என்ன காலாக இருக்குது என்னடா இவ்வளோ நேரம் ஆரம்பிக்கலையேன்னு பார்த்தேன் ஆரம்பிச்சிட்டான் இல்லைப்பா டிவி ஒர்க் பண்ணுதான்னு கேட்ட டிவி எப்படி ஒர்க் பண்ணும் அதுக்கு யார் வேலை கொடுப்பா ஆஹா எப்படி கேட்குறது இவங்கிட்ட எப்படி கேட்டாலும் கேட்டு போடுறானே ஏப்பா டிவியை போட்டால் படம் தெரியுமா அறிவு இருக்கா உனக்கு டிவியை போட்டால் தான் போகும் எப்படி படம் தெரியும் ஆஹா முடியலையா முடியலையா ஏப்பா நீ எப்படி டிவி பார்ப்ப ரெண்டு கண்ணால் தான் பார்ப்பேன் அதுவும் டிவி இப்போ கூட பார்த்துட்டு தான் இருக்கேன் ஆஹா வேண்டாம்ப்பா நான் டிவியே பார்க்கல போதுமா நான் கிளம்புறேன்ப்பா ஆமாம் பொங்கல் வருதுன்னு சொன்னேன் அரை மணி நேரம் ஆச்சு இன்னும் காணும் என்ன அது பொங்கலை காணும்மா எப்பா நான் பொங்கலை சொன்னம்பா நானும் அது தாண்டா கேட்குறேன் ஆஹா நாம் பொங்கல் பண்டிகை வருதுன்னு சொன்னால் இவன் ஏதோ இவனுக்கு பொங்கல் ஆர்டர் பண்ணிட்டு வந்திருக்கோம்னு நினச்சிட்டான் போல இருக்குது ஆஹா இப்போ என்ன பண்ணுறது நான் சாப்பிட்ற பொங்கலை சொல்லலைப்பா பொங்கல் பண்டிகை வந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னேன் அம்மா அதுக்கேப்பா அடிக்கிற பசியில் இருக்கவன்கிட்ட வந்து பொங்கல் வந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லிவிட்டு இப்போது பொங்கல் பண்டிகை நான் சொல்கிறேன் நான் எவ்வளோ ஆசையாக இருந்தேன் பொங்கல் சாப்பிட்லான்னு மரியாதையா இப்போ பொங்கல் ஆர்டர் பண்ணி எனக்கு கொடுத்துட்டு போ இல்லைன்னா உன்னை இங்கேருந்து நகர விட மாட்டேன் ஆஹா பொங்கல் பண்டிகைன்னு சொல்லாமல் மொட்டையா பொங்கல்னு சொன்னது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு ஐயா ம் ஆர்டர் பண்றப்பா ஆர்டர் பண்ணுறேன் அது பொங்கல் வந்துட்டே இருக்குதுன்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு நிஜமாக பொங்கலே கேட்குறானே ஐயா ம் அப்போ தீபாவளி வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லியிருந்த பலகாரமும் வெடியும் கேட்டிருப்பேன் போதுமா ஆத்தி ஆ இந்த பொங்கல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்